அனைவருக்கும் வணக்கம். சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம மாதம் மாதம் குழுக்கள் நடத்துகிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 21வது மாதம் குழுக்கள் நடக்குது. இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் அடுத்து thiruvalangadu railway station வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குது. மாதம் மாதம் 5000 ரூபாய் டைரெக்டாக இஎம்ஐ கட்டலாம். அந்த முறையில் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 21வது மாதத்தில் குழுக்கள் நடக்குது. ஃபஸ்ட்டு குழுக்கள் வாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 135. ஜெகதீஸ்வரன் அவருக்கு பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்ட். செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 339 டோக்கன் நம்பர். நரசிம்மம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 22 கிராமில் கோல்டு காயின். இதே போல் நீங்களும் மாதம் மாதம் இஎம்ஐ மாதம் மாதம் 5000 ரூபாய் கட்டினீங்கன்னா நீங்களும் இந்த ப்ரைஸ் வந்து வின் பண்ணலாம். Thank you sir.